Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கேரட்டும் பீன்ஸும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட் வந்து தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கோம். 2 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 5 பல்லு பூண்டு வந்து தோல் உரித்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் பீன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேரட்டு பீன்ஸ் வந்து தண்ணி உள்ள முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கேரட்டையும் பீன்ஸையும் ஒரு 6 to 7 நிமிஷம் வந்து நம்ம வேக விட்டு எடுக்கலாம். ஒரு மூடி போட்டு வேக விட்டு நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி நம்ம அப்பப்போ கிளறி விடலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம். மூடி போட்டு 6 to 7 நிமிஷம் வேக விடுவோம். இப்போ கேரட்டும் பீன்ஸும் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்படி கேரட்டை எடுத்து இப்படி அழுத்தி பார்த்தா இப்படி வருதில்லை, இதான் நல்லா வெந்துருச்சு, சரியான பதம். இப்போ வந்து இதை நம்ம வேறு ஒரு பேனில் மாற்றிக்கலாம். நம்ம அதே பேனை இப்போ அடுப்பில் வச்சுட்டோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதில் அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் சேர்க்கும்போது நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க, நிறையா வேணாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முன்னாடியே கேரட் பீன்ஸ் வேக வைக்கும்போது அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டோம். பார்த்து இதில் சேர்த்துக்குங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க கேரட்டு பீன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ கேரட்டு பீன்ஸு வேக வைக்கும்போது தண்ணி எதுவும் இல்லை. சப்போஸ் நீங்கள் வேக வைக்கும்போது தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அந்த தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. இது ரெண்டும் நல்லா வேகக்கூடாது, நல்லா குழைய வெந்துடக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது பொரியல். சரியான பதத்துக்கு வேக வச்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே ஒரு 2-3 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் இதை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிளறிக்கிங்க. அவ்வளோதான், கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தை கூட எல்லா வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.